ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Thiruparankundram மலை தர்கா விவகாரம் குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு காணப்படும் என ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி நம்பிக்கை தெரிவித்தார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் மலைமேல் உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டதால் இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் Thiruparankundram சென்று Waqf வாரிய தலைவரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில துணைத் தலைவருமான ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி தர்காவுக்கு சென்று ஆய்வு செய்தார். பின்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது Thiruparankundram மலைமேல் உள்ள தர்கா பகுதி சிக்கந்தர் மலை என காலம் காலமாக அழைக்கப்படுகிறது. மலைக்கு பின்புறம் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. தர்காவுக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்களும் சென்று வழிபட்டு வரும் நிலையில் நேர்த்திக்கடன் செலுத்த ஆடு கோழிகள் அறுத்து சமைத்து மற்றவர்களுக்கும் உணவு வழங்குவது ஆண்டாண்டு காலமாக பழக்கத்தில் உள்ளது. அங்கே செல்பவர்கள் உணவுப் பொருட்கள் ஆடுகளை பலியிட தற்காலிகமாக தடை விதிப்பதாக சொல்லியிருக்கின்றனர் என்று கூறினார். மேலும் மதுரை ஆட்சியர் மற்றும் காவல்துறை ஆணையரிடம் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது என்றும் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதற்கு தீர்வு காணப்படும் என்றும் எம்பி நவாஸ்கனி உறுதியளித்துள்ளார்.